வருடத்தின் கடந்த 3 மாதங்களில் சமூக வலைதளங்கள் மற்றும் கணினி தொடர்பான சுமார் 3000 குற்றங்கள் பதிவாகியுள்ளதாக இலங்கை கணினி அவசர பதில் சங்கம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நியூஸ் ஃபர்ஸ்ட் இன்று ஆராய்கின்றது.
இணையம் நமக்கு மிகவும் முக்கியமானது. எனவே இந்த இணையதளம் எதிர்பார்க்காத நேரத்தில் ஆபத்தான விளைவுகளையும் ஏற்படுத்துகின்றது. இணையம், சமூக ஊடகங்கள் மூலமாக இடம்பெறும் திருட்டு, மோசடி என்பவற்றுக்கு நீங்களே இடமளிக்கின்றீர்கள் என்பது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்?
கணினி குற்றங்கள் என்பவை இணையம், கணினி அல்லது இலத்திரனியல் சாதனங்களை பயன்படுத்தி செய்யப்படும் சட்டவிரோத நடவடிக்கைகளாகும். தீங்கிழைக்கும் மென்பொருள் வைரஸ்களை உருவாக்குதல், திருட்டு அல்லது மோசடி தொடர்பான தகவல் அல்லது தரவை திருடுவது ஆகியவை இதில் அடங்குகின்றன. கடந்த 3 மாதங்களில் சமூக வலைதளங்கள் மற்றும் கணினி தொடர்பான 2887 குற்றங்கள் பதிவாகியுள்ளன. அந்த காலகட்டத்தில் நிதி மோசடி தொடர்பில் 364 சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. நாம் சந்தித்த சமிந்த ரணவீர சில மாதங்களுக்கு முன் கணினி குற்றத்திற்கு உள்ளாகியுள்ளார். அவரது வாட்ஸ்அப் கணக்கு ஹேக் செய்யப்பட்டு அந்த வாட்ஸ்அப் கணக்கின் ஊடாக சமிந்த ரணவீரவின் நண்பர்களிடம் பணம் கேட்டு தகவல்கள் அனுப்பப்பட்டன. பிரதமர் அலுவலகத்திலிருந்து தொடர்பு கொள்வதாக கூறிய கணினி குற்றவாளி சமிந்த ரணவீரவின் தொலைபேசிக்கு அழைப்பினை ஏற்படுத்தியிருந்தார். அந்த தொலைபேசி எண்ணுக்கு ஜனாதிபதியின் படமும் பயன்படுத்தப்பட்டிருந்தது.
හස්බන්ඩ් කෝල් එක ආවා. එයා මට
கணவருக்கு அழைப்பு வந்தது. அவர் எனக்கு தொலைபேசியை வழங்கி பதிலளிக்குமாறு கூறினார். நான் அழைப்பிற்கு பதிலளித்தவுடன் பிரதமர் அலுவலகத்திலிருந்து பேசுவதாக அவர் கூறினார். நான் அவருக்கு சில விவரங்களை கொடுக்க வேண்டும் என்று கூறினார். நான் அவருக்கு சில செய்திகளை கொடுக்க வேண்டும். உங்கள் தொலைபேசிக்கு OTP எண் ஒன்று வரும், அதை என்னிடம் கூற முடியுமா என்று கேட்டார். நாங்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது எனது தொலைபேசியின் திரையில் இலக்கம் ஒன்றை கண்டேன். நான் திரையில் பார்த்த எண்ணை அவரிடம் கூறினேன்.
ගත්ත ගමන් කෝල් එක කට් කරා.
ඊට පස්සේ මම ටක් ගාලා
பிறகு எனது தொலைபேசி பரிசோதித்த போது எனது ஃபேஸ்புக் ஏற்கனவே ஹேக் செய்யப்பட்டிருந்தது. அதன் பிறகு யாரேனும் எனக்கு மெசேஜ் அனுப்பினால் அது நான் இல்லை என்று எனது நண்பர்களுக்கு ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் தெரிவித்தேன். அப்போது அந்த ஹேக்கர் எனது நண்பரிடமிருந்து பணம் கேட்டிருந்தார். அவர்கள் எனது மற்றுமொரு எண்ணுக்கு அழைப்பை ஏற்படுத்தி கூறினர். நாட்டின் ஜனாதிபதி நிழற்படம் புரொஃபைலில் வெளியிடப்பட்டிருந்தது. ஜெனரல் மொஹட் எனவும் பெயர் குறிப்பிடப்பட்டிருந்தது. பேராசிரியர் ஒருவரின் கணக்கையும் ஹேக் செய்து வெளிநாடுகளில் உள்ள அவரது நண்பர்களிடமிருந்து பல லட்சக்கணக்கில் பணம் பெற்றிருந்தனர்.
එවපු හැම කෙනාම සල්ලි එවලා තිබුණා.
உலகம் தற்போது எதிர்கொள்ளும் மிகப்பெரிய நெருக்கடிகளில் ஒன்றான கணினி குற்றத்தின் மூலம் பில்லியன் கணக்கான டாலர்கள் மோசடி செய்யப்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் இந்த குற்றங்களை செய்வதற்கு தனிநபர்கள் வலுக்கட்டாயமாக ஆட்சேர்ப்பு செய்யப்படுகின்றார்கள். மேலும் மியன்மார், கம்போடியா, லாவோஸ் மற்றும் துபாய் ஆகிய நாடுகளை மையமாக கொண்ட அத்தகைய மையங்களில் இலங்கையர்களும் பயன்படுத்தப்பட்டனர். இந்த சர்வதேச குற்றச் செயல்களில் ஈடுபடும் கும்பல் தற்போது இலங்கையிலும் இயங்கி வருவதாகவும், இவ்வாறான கணினி குற்றங்களை செய்த வெளிநாட்டவர்களும் இலங்கையர்களும் கடந்த காலங்களில் கொழும்பு, பத்தரமுல்ல, நீர்கொழும்பு பகுதிகளில் இருந்து கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் Pakistan, India, Bangladesh, Indonesia, Algeria, நேபாளம், மலேசியா பிரஜைகள் இருந்ததுடன் இவர்களை சீன குற்றவாளிகள் வழிநடத்தியிருந்தனர். கணினி குற்றங்களை செய்ய நிர்பந்திக்கப்பட்ட சிலர் எமக்கு கருத்து தெரிவித்தனர்.
අපි කරන්නේ අපි ඔයාගේ නම්බර් එක හොයාගෙන ඔයාට TikTok එකේ හරහා ඔයාට යවනවා මැසේජ් එකක්.
நாங்கள் செய்வது என்னவென்றால், உங்கள் தொலைபேசி இலக்கத்தை கண்டுபிடித்து பெண் கதாபாத்திரமாக டிக்டாக் மூலம் உங்களுக்கு செய்தி ஒன்றை அனுப்புவோம். நீங்கள் எங்களோடு பேசலாம் மற்றும் தொடர்பு கொள்ளலாம். எனவே இந்த பெண் பாத்திரம் பேச ஆரம்பிக்கின்றது. 2-3 நாட்கள் பெண் வேடத்தில் பேசியிருக்கின்றேன். சாதாரணமாக விடயங்களை பேசுவோம். அவரது வாழ்க்கை நிலைமை மற்றும் பொதுவான விடயங்கள் இந்த மோசடி செய்வோருக்கு தெரியும். உங்களோடு சிறிது நேரம் பேசிய பின்னர் நீங்கள் ஒரு மோசடியில் விழக்கூடிய நபரா என்பதனை அவர்கள் கண்டுபிடிப்பார்கள். இந்த பெண் கதாபாத்திரமாக நாங்கள் இது போன்ற முதலீட்டு திட்டங்களை செய்கின்றோம். மேலும் நாங்கள் ஒரு திட்டத்தில் பணத்தை முதலீடு செய்து அதில் வெற்றிகரமான முடிவுகளை பெற்றோம் என்பது தொடர்பில் உங்களுக்கு ஒரு யோசனையை வழங்குவோம். பதில் நன்றாக இருந்தால், அவர் ஆர்வமாக இருந்தால் அவர் படிப்படியாக முதலீடு செய்து பணத்தை செலவழிப்பார். மேலும் நான் அவருக்கு அதை பற்றி மேலும் கற்பிப்பேன். நீங்கள் செய்த முதலாவது விடயம் எங்களிடம் eBay இருப்பதாக கூறுவதுதான். இது ஒரு போலி இணையதளம். பொதுவாக தொழில்நுட்பம் தெரிந்த ஒருவர் இதனை அனுப்பியுடன் இது போலியானது என்பதனை அவர் உணர்ந்து கொள்வார். இருப்பினும் பெரும்பாலான மக்கள் இந்த தொழில்நுட்பத்தை பற்றி அறிவு இல்லாமையினால் பிடிபடுவார்கள். பின்னர் அவர்கள் eBayக்கு சென்று அவரிடம் eBayயில் சில பொருட்கள் உள்ளன, அவற்றை நீங்கள் விற்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். நீங்கள் ஒரு பொத்தானை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் அந்த பொத்தானை கொண்டு நீங்கள் இந்த பொத்தானை கிளிக் செய்த போது இதை விற்றீர்கள் என்று நாங்கள் கூறுவோம். அன்றைய உங்களது லாபம் $25 காணப்படும். பிறகு இந்த பணத்தை வாங்கலாம். இரண்டாவது நாளே முதலீடு செய்யுமாறு கூறுவார்கள். ஆனால் நீங்கள் முதலீடு செய்த பணத்தை நீங்கள் திரும்ப பெற முடியாது. மீண்டும் இவ்வளவு பணத்தை நீங்கள் போட வேண்டும். இன்று உங்களிடம் 40 பொருட்களை விற்க வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் 10 எட்டும் போது நீங்கள் இன்னும் கொஞ்சம் பணம் செலுத்த வேண்டும். இல்லையென்றால் அவர்கள் உங்களை முன்னோக்கி நகர்த்த அனுமதிக்க மாட்டார்கள். மூன்றாம் நாள் வருகின்றது. மூன்றாம் நாள் இன்று 40 பொருட்களை விற்க வேண்டும் என்றால் 2 அல்லது 3 பொருட்களை விற்கும் பொழுது $100 போடுமாறு கூறுவார்கள். 10 பொருட்களை விற்கும் பொழுது மேலும் 500 சேர்க்கவும். 10 போகும் பொழுது 20 போகும்போது இன்னும் 1000 2000 போடுங்கள் என்று கூறுவார்கள். இது இப்படி 40 பொருட்களாக வரும். இறுதியில் நீங்கள் 2000 அல்லது $3000 கூட இழக்கலாம். 40இல் முடிப்பதாக வைத்துக் கொள்வோம். முடித்த பிறகு பலனை பெற முடியாது. வருமானத்தின் அடிப்படையில் வரி கட்ட வேண்டும் என்று கூறப்படும். வரி கட்டுவதும் வரி செலுத்துவதும் போலியான வங்கிக் கணக்குக்காகும். பின்னர் அவர் அந்த வரியை செலுத்தலாம். பின்னர் இந்த கொடுப்பன உள்ளது, அந்த கொடுப்பன உள்ளது என்று கூறி பணம் பெற முடியும் வரை அதனை செய்வார்கள். நீங்கள் வீடியோ கால் எடுத்தால் நான் பதிலளிக்கும் பொழுது நான் ஒரு பெண்ணாக தெரிவேன். நான் ஒரு பெண் என்பதை அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். எனவே குழப்பம் அடைய வேண்டாம். நன்கு ஆராய்ந்து பணத்தை முதலீடு செய்யுங்கள். எந்த வங்கிக் கணக்கையும் சரிபார்க்காமல் பணப்பரிமாற்றம் செய்ய வேண்டாம். இந்த முதலீட்டை யார் செய்கிறார்கள், ஏன் செய்கிறார்கள் என்பதனை நன்றாக கவனித்து ஆராய வேண்டும்.
මොකද ගර්ල් කෙනෙක් කියලා හොඳටම විශ්වාසයි. ගොඩක් වෙලාවට කලබල වෙන්න එපා. හොයලා බලලා සල්ලි ආයෝජනය කරන්න. ට්‍රාන්ස්ෆර් කරන්න එපා කිසිම බැංක් ඇකවුන්ට් එකකටවත් හොයලා බලන්න නැතුව.
புத்தாண்டு காலங்களில் இந்த கணினி குற்றங்கள் வேறு வடிவில் இடம்பெறுவதாக இலங்கை கணினி அவசர பதில் மன்றம் தெரிவித்துள்ளது.
මේ දවස්වල විශේෂයෙන්ම ඔෆර්ස් ලබා දෙනවා කියලා විශේෂයෙන්ම ක්‍රිස්මස් සමග ඔෆර්ස් ලබා දෙන විදිහට ගොඩක් අය සම්බන්ධ වෙනවා.
இந்நாட்களில் நாங்கள் குறிப்பாக சலுகைகளை பற்றி பேசுகின்றோம். குறிப்பாக பண்டிகை காலங்களில் சலுகைகளை வழங்குவதாக பலர் தொடர்பு கொள்வார்கள்.
රුපියල් 2000ක් මල්ලා
දිනා ගන්න නැත්නම් බඩු මල්ලක් දිනා ගන්න කියලා ඒ විදිහට ස්කෑම් මැසේජ් දෙනවා විවිධ මාධ්‍ය හරහා වෙන්න පුළුවන්.
30,000 ரூபாய் பெறுமதியான பொதியை வெற்றி கொள்ள முடியும் என பல்வேறு விதங்களில் தொடர்பு கொள்வர்.
සමහර විට WhatsApp ඒ කියන්නේ විශේෂයෙන්ම උත්සව සමයන් වලදී විවිධ ඔෆර්ස් ලබා දෙන විදිහට ගොඩක් අය සම්බන්ධ වෙනවා.
இதனையே நாம் ஸ்கேம் மெசேஜ் என கூறுகின்றோம். பல்வேறு முறையில் இந்த தகவல்கள் கிடைக்க முடியும். அது வாட்ஸ்அப் மூலமாகவும் இருக்கலாம், ஃபேஸ்புக் மூலமாகவும் இருக்கலாம், மின்னஞ்சல் மூலமாகவும் இருக்கலாம், நேரடியாக வரும் MMS மூலமாகவும் இருக்கலாம்.
නැත්නම් රුපියල් 3000ක තෑගි බණ්ඩක් දිනා ගන්න නැත්නම් බඩු මල්ලක් දිනා ගන්න කියලා ඒ විදිහට ස්කෑම් මැසේජ් දෙනවා විවිධ මාධ්‍ය හරහා වෙන්න පුළුවන්. සමහර විට WhatsApp මාධ්‍ය වෙන්න පුළුවන්, Facebook වෙන්න පුළුවන්.
பின்னர் உங்களை வேறு ஒரு இணையத்துக்கு அழைத்து சென்று அங்கு உங்கள் வங்கிக் கணக்கு இலக்கம், கிளை போன்ற தகவல்களை பெற்று உங்கள் வங்கிக் கணக்கில் பிரவேசித்து பணத்தை திருடுவதற்காக அதிக வாய்ப்புகள் உள்ளன.
ඒ මැසේජ් එකත් ඔබව අරගෙන යනවා වෙනත් වෙබ් අඩවියකට. ඊට පස්සේ අනවසර ලෙස මුදල් ගිණුමට ප්‍රවේශ වෙලා ඊට පස්සේ මේ මුදල් සොරකම් කිරීමට පෙළඹෙන්න පුළුවන් අවස්ථා ගොඩක් තිබිලා තියෙනවා. ඒ සම්බන්ධ වාර්තා ලැබිලා තියෙනවා.
இவ்வாறான பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன.
ඉතා ක්ෂණිකයෙන් මුදල් නැතිවීම සහ මේ මුදල් අත්‍යවශ්‍ය කිරීමෙන් පසුව ඉතා වේගයෙන් අපිට දැනුවත් කරන්න පුළුවන් නම් මං හිතන්නේ ඒ සම්බන්ධ පිළිතුරක් ලබා ගන්න පුළුවන් ගොඩක් වෙලාවට.
இவ்வாறான மோசடிகளில் சிக்கினால் மிக அவசரமாக எமக்கு முறைப்பாடு செய்யுங்கள். இதன் போது எமக்கு அது தொடர்பில் நடவடிக்கைகளை எடுக்க முடியும்.